liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் வழக்கறிஞர் திரு இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார். பொன்முடி வழக்கை குறித்து நம்ம இதற்கு முன்பாகவே ஒரு நீண்ட உரையாடல் நிகழ்த்தியிருக்கோம். இப்போ உச்சநீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. அவர் சரணடைவதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த வழக்கு எப்படி செல்லும்னு நினைக்கிறீங்க?
பொன்முடியோட வழக்குல இப்ப என்ன நடக்குது என்பது ஒரு ஒரு சாதாரண நிகழ்வு தான். இது சரியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசோலை திருப்பப்பட்ட வழக்கு, இந்த செக் கேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, 138 கேஸ்ன்னு. அந்த வழக்குல தண்டனை ஆனவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கு வருவாங்க. அப்பொழுது என்ன ஒரு நிகழ்வோ அதுதான் இப்போ பொன்முடி வழக்குல நிகழ்ந்திருக்கு. எப்படின்னா, 3 ஆண்டுகளுக்கு கீழே உள்ள ஒரு தண்டனையில் தண்டனையை நிறுத்தி வைத்து விசாரணை நீதிமன்றமே ஒரு குறிப்பிட்ட நாட்களை கொடுக்கும். ஒரு 30 நாள், 15 நாள், அது கீழ் நீதிமன்ற அந்த விசாரணை நீதிமன்றத்தினுடைய அதிகாரம். அப்படிப்பட்ட ஒன்று மேல்முறையீட்டிற்கு வரும் பொழுது நாங்கள் நேரில் ஆஜராக, நான் ஒரு தனிநபர்னா நான் என்றோ அல்லது 2-3 பேர் இருந்தாங்கன்னா நாங்கள் நேரில் ஆஜராகாமலேயே எங்களுடைய மேல்முறையீட்டு வழக்கை நீங்கள் விசாரிக்கணும்னு ஒரு மனு போடுவாங்க. அதுதான் ஆங்கிலத்தில் எக்ஸம்ஷன் ஃப்ரம் அப்பியரிங்னு சொல்றாங்க. அதே நடைமுறை தான் இன்றைக்கு பொறுத்த மட்டில் உச்ச நீதிமன்றத்தில் பொன்முடி வழக்கில் நடந்துள்ளது. ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயமோ அல்லது இதனால ஒரு இது யாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இதற்கு அடுத்து இது நடந்தது உச்சநீதிமன்றத்தில் வழக்கமாக அடிப்படையா 2 நீதிபதிகள் இருப்பாங்க. இன்னைக்கு இது நடந்தது தனி நீதிபதி அவருடைய சேம்பர்ல நடக்கும். இது உச்ச நீதிமன்றத்தின் சாதாரண நடைமுறை. ஒரு தனி நீதிபதி எக்ஸம்ஷன் ஃப்ரம் அப்பியரிங் ஆர்டர் பண்ணுவாரா ரிஜெக்ட் பண்ணுவாரான்னு பார்க்க. இனி வழக்கம் போல ஒரு மேல்முறையீடுகள் எப்படி ஒரு அமர்வுல வருமோ அது போன்று இந்த வழக்கு அடுத்த திங்கட்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ வரக்கூடிய விசாரணைகள்ல வரும். அப்பொழுது என்ன மாதிரி முடிவை எடுக்கிறார்கள் என்பதுல தான் இந்த வழக்கினுடைய திருப்பம் அல்லது விஷயங்கள் நமக்கு தெரிய வரும். அப்போதான் உண்மையான ஒரு விஷயம், அவங்க ஏத்துக்கிறாங்களா மறுக்கிறாங்களா என்பதை ஒட்டி தான் இருக்கும். அதுல தீர்ப்பை நிறுத்தி வைத்து அவரது மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட பதவியை, எம்எல்ஏ பதவியை தக்க வைக்கிறார்களா இல்லையா என்பதுதான் இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது. ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில அனுபவ ரீதியாக நீங்க என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, சிறை செல்வதிலிருந்து விலக்கு அவருக்கு கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும் இந்த வழக்குல.
ஏன்னா வழக்கமா சுப்ரீம் கோர்ட் எப்படி பாக்குறாங்க, இது எல்லாத்துலயும் 100க்கு 100 கிடையாது நீதிமன்றம். பட் பொதுவா பாத்தீங்கன்னா இரு விதமான தீர்ப்புகள் இருக்கு. விசாரணை நீதிமன்றத்துல ஒரு வித தீர்ப்பு விடுதலை, மேல்முறையீட்டில் ஒரு வித தீர்ப்பு தண்டனை. எனவே இரண்டு விதமான தீர்ப்புகள் இருக்கும் பொழுது சரி என்னதான் நடக்குது பார்த்துக்கலாம், விசாரணை நீதிமன்றத்துல அவர் விடுதலையில இருந்தாரு, வெளியில இருந்தாரு, எனவே அவர் வெளியில இருக்கட்டும், நம்ம மேல்முறையீட்டை எப்படி பார்க்கலாம்னு ஒரு முடிவெடுப்பாங்க. இது இயல்பு. ஆனால் அதற்காக ஒரு ஊழல் தடுப்பு வழக்கில ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு வழங்கிய ஒரு தீர்ப்பை நிறுத்தி வைப்பார்களா என்பது உச்ச நீதிமன்றத்தின் இதுக்கு தான் நம்ம விடணும். நம்ம முன்னாடியே சொல்ல இயலாது. என்ன நடக்குது பார்க்கலாம்.
இப்போது வந்திருக்கக்கூடிய உத்தரவு அப்படின்றது ஒரு தற்காலிக நிவாரணம் அப்படி பார்க்கலாம்.
இது சாதாரண நடைமுறை, யாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு நிவாரணம் தான். சாதாரண குடிமகனுக்கும் கிடைக்கக்கூடிய. இதுல எதுவும் பெருசா ஒண்ணு பொன்முடி அவர்களுக்கு என சிறப்பாக வழங்கப்படவில்லை, அல்லது இதில் வெற்றி களிப்பிற்கு என்றும் ஏதும் இல்லை. இதுல இந்த இண்டிகேஷன் படி எல்லாமே இப்படி அமைஞ்சிரும் அப்படிங்கிறதும் கிடையாது. அப்படி சொல்ல வரேன், சாதாரண ஒரு நடைமுறை தான்.
இப்போ சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முன்னாடியே பேசியிருக்கோம் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை குறித்து. ஆனால் இப்போ அங்கே சில சர்ச்சைகள் போகிறத பார்க்க முடியுது. நேற்று கூட ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து அங்கே ஒரு ஆய்வுக்குழு நடத்த போயிருக்காரு. அங்கே குற்றவாளியாக கருதப்படுகிற குற்றம் சாட்டப்பட்ட துணைவேந்தர் ஜெகநாதன் இருக்காரு. அவர் கூட 20 நிமிஷம் தனியாக பேசுவதற்கு அங்கே வாய்ப்பு கிடைக்கிறது, அங்கே பேசுகிறாங்க அப்படின்ற விஷயம் வெளியில் வருது. இன்னொரு பக்கம் காவல்துறையிலிருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு கவர்னரே வந்து குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரை சந்தித்து பேசுகிறார் அப்படின்னா அங்கே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இனிமேல் காவல்துறை வந்து எப்படி ஒரு துணிஞ்சு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான முயற்சி எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. சாட்சிகளை கலைப்பதற்கான அத்தனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படுகிறது அப்படின்றது ஆளும் திமுக அரசினுடைய பார்வையாக இருக்குது. நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இப்ப சமீப காலமாக நமது ஆளுநர் RN Ravi அவர்களுடைய நடைமுறை எதுவுமே அரசியல் சாசனப்படி இல்லை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நம்ம வெளிப்படுத்திட்டு வர்றோம் அவருடைய நடவடிக்கைகளை ஒட்டி. இந்த நடவடிக்கையும் அவ்வாறு ஆளுநர் ரவி அவர்கள் அரசாங்கம் என்னுடையது என்கிற ஒரு அறிவிப்பில தான் செயல்பட்டுட்டு வர்றார். கவர்னர் தான் மாநில அரசின் தலைவர், மற்றவங்களும் அவருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அமைச்சர்கள் என்று ஒரு குதர்க்கமான அரசியல் அமைப்பு அறிவோடு இயங்கக்கூடிய ஒரு நபர் தவறு செய்யறாரு. அந்த தவறை இந்த அடிப்படையில தான் அவர் நியாயப்படுத்துறார். அப்படி பாத்தீங்கன்னா அவருடைய அரசு தான் வழக்கு போட்டிருக்கிறது. அவருக்கு அறிவுரை கூடக்கூடிய உள்துறை அமைச்சரின் கீழ் இயங்கக்கூடிய காவல்துறை தான் ஒரு புகாரை பதிவு செய்து சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறது. அப்படி செய்யும் பொழுது அந்த புகாருக்குள்ளான குற்றச்சாட்டப்பட்ட நபரை சந்திக்கிறார் என்றால் ஆளுநர் தனது அரசியலை வெளிப்படுத்துகிறார். நான் தவறு செய்தவர் பக்கம், உஷார், என்னிடம் அதிகாரம் இருக்கிறது, டிஜிபியை கூட நான் வேலை வாங்குவேன். இதுக்கான உதாரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த நிகழ்வு நடந்த அன்றைக்கு பாஜக அண்ணாமலையோட இன்டர்வியூவை கம்பைன் பண்ணி பாருங்க. நாங்க சம்மன் பண்ணுவோம், நாங்க டிஜிபியை சம்மன் பண்ணுவோம், எங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. அதாவது இந்திய ஆட்சி அதிகாரம் என்பது ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் ஒன்றிய அரசின் கண்ட்ரோல்ல இருக்கு. சும்மா மாநில அரசுக்கு வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்காதீங்க, நினைச்சோம்னா நாங்க கூப்பிட்டு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம் அப்படிங்கிற மிரட்டலை ஒரு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் மூலமாக வெளிப்படுத்தியதுதான் RN Ravi. இது RN ரவியும் அண்ணாமலையும் நீங்க கம்பைனா பாத்தீங்கன்னா இதுதான் இந்த அறிவு. ஸோ RN Ravi என்ன செய்திருக்காருன்னா, நீங்க ஜெகநாதனை தொட முடியாது, அவரை தொட்டா நான் இருக்கேன் கவனம் என்பதுதான் நேற்று வெளிப்படுத்தியிருக்காரு. இது மிக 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 தவறான ஒரு நடைமுறை. இப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே நேரம் இன்னொன்றையும் நம்ம சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கோம். என்னன்னா, பார்வைன்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜி மீதும் ஒரு மோசடி வழக்கை தமிழ்நாடு அரசு பதிவு செய்து விசாரித்து குற்றச்சாட்டை வெளிப்படுத்துது. அப்படிப்பட்ட ஒருவரை நீங்க அமைச்சராகவே வச்சிருக்க விரும்புறீங்களே என்கிற கேள்வியையும் அந்த தரப்பு கேட்கலாம். இதையும் நம்ம சுட்டிக்காட்ட, அதாவது ஒரு அரசு ஒருவர் மீது புகார், இது வந்து அதிமுக அரசு திமுக அரசு என்பதல்ல கான்ஸ்டிடியூஷன், தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு ஒரு புகாரை பதிவு செய்துள்ளது. அந்த புகாரில் ஒரு மோசடி வழக்கில் செந்தில் பாலாஜி குற்றம் சாட்டப்பட்டவர். அதற்கான இறுதி அறிக்கையை தாக்கல் செய்யப்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது தமிழ்நாடு அரசு. ஆனாலும் அவரை அமைச்சராகவே வைத்திருப்பேன் என்று தமிழ்நாடு அரசு அடம்பிடிப்பதும் சரியல்ல. இதுதான் உங்களுக்கு RN ரவிக்கு இந்த லீவரேஜை கொடுக்குறது
இல்ல, அரசு தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய விளக்கம் என்னவாக இருக்குன்னா, இப்ப பொன்முடி குற்றம் சாட்டப்பட்ட நபராக இருந்து குற்றவாளி என்ற தீர்ப்பு வந்த பிறகு அவருடைய பதவியிலிருந்து விடுவிக்கப்படுறாரு. ஆனால் இங்க செந்தில் பாலாஜி விஷயத்துல வந்து இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை, விசாரணையில தான் இருக்கிறதுனால அவர் அமைச்சர் பதவியில் இருக்காருன்ற ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்கல்ல.
அப்படி சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப அவரை அமைச்சராகவே நம்ம வச்சிருக்கோம், சரிங்களா? இப்ப RN ரவிக்கு இந்த நியாயம் போச்சுன்னா RN ரவியை நியாயப்படுத்துறவங்க, நான் அமைச்சரா வச்சில்ல அவரை, அவர் குற்றம் சாட்டப்பட்டவராக தான் இருக்காரு, நான் அவர்கிட்ட பார்த்துட்டா என்ன நடக்க போகுது, நான் எந்த அதிகாரமாவது கொடுத்துருக்கேன்னா அப்படி சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஆனால் RN Ravi அரசியல் தான் செய்யறாரு, அதிகாரத்தை தான் காட்டுறாரு. என்னன்னா, ஒரு சாதாரணமா ஒரு ரயில் விபத்து நடந்த பொழுதே பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்த தமிழ்நாட்டை சேர்ந்த பாரம்பரியத்தில் வந்த ஒரு அரசு, ஒரு அரசியல் தமிழ்நாடு அரசு. இப்போ ஓவி அழகேசன் ஒரு பெயர் எடுத்தீங்கன்னா, ஒரு ரயில் விபத்து நடந்ததற்காகவே அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யறார். எனவே ஒரு பொறுப்பேற்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா காலப்போக்குல என்ன நடந்துட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொறுப்பு இவர் இல்லாவிட்டால் இன்னொருத்தர் அந்த இடத்துல இருக்க முடியாது என்ற நிர்பந்தத்தை போல காட்டுறாங்க இல்லைங்களா? அது சரியில்லை.
இப்போ RN Ravi செய்தது அப்படின்றது இருக்கு இல்லையா, போய் துணைவேந்தர் அவர்களை சந்தித்து பேசினது அப்படின்றது ஒரு தார்மீக அடிப்படையில் அது தவறாக நம்ம பார்க்கணுமா, இல்லை சட்டப்படியே தவறு தான் அப்படின்னு?
அங்கேயே அவர் தவறு செய்கிறார், அவர் அரசியல் செய்கிறாருன்னு நான் சொல்றேன். அவர் வேண்டுமென்றே இதை செய்கிறார், வேண்டுமென்றே இதை செய்கிறார். நான் உன் பின்னாடி இருக்கேன், உன்னை யார் என்ன செய்யறாங்க பார்க்கலான்னு தான் செய்யறார். இதுல ஒன்றும் இரண்டாவது கருத்துக்கு அவசியமே கிடையாது.
இல்லை சட்டப்படி நம்ம தவறுன்னு சொல்ல வேண்டிய விஷயம் இருக்காது இல்லை அப்படின்னு கேட்குறேன்.
கட்டாயமா இருக்கு. இப்போ ஒரு ரிவர்சலா ஒரு இதை யோசிச்சு பார்ப்போம். இப்போ உமர் காலித் என்ற மாணவர் ஒருவரை ஜவஹர்லால் நேருல PhD படிச்ச ஒரு மாணவரை UAPA சட்டத்துல 3 ஆண்டுகளாக சிறை வச்சிருக்காங்க. இப்ப அந்த மாணவரை போய் இவர் சந்திப்பாரா? இல்ல அந்த மாணவரை அந்த பல்கலைக்கழக பேராசிரியர் சந்திச்சிருந்தால் இதே RN Ravi போன்ற அதிகாரி, இவர் இன்னைக்கு ஆளுநர், இதுக்கு முன்னாடி உளவுத்துறை அதிகாரி, ஐபில அதிகாரியா இருந்தார், என்ன விதமான ஒரு கருத்தை அவர் மீது வைப்பாங்க? நான் சந்திக்க முடியுமா உமர் காலிதை? நான் ஒரு முன்னாள் JNU மாணவர் என்கிற முறையில் ஏன்பா என்னாச்சு எதனாலன்னு போய் நான் நாளைக்கே மனு போட்டு பார்த்தாலும் அடுத்த ஒரு வாரத்துக்கு என்னை சுற்றி NIAவும் ஐபியும் RAW தானே வேலையில இருப்பாங்க. ஏன் போன, எதுக்கு போன, உனக்கு அதுக்குன்னு சொல்லி. அப்போ இந்த ஊழலுக்கும் RN ரவிக்கும் தொடர்பு இருக்கிறதா என்கிற விசாரணையை பார்க்க வேண்டிய அளவில் இவருடைய செயல் இருக்கும். சோ இவர்கள் செய்தால் அதுல நியாயம் இருக்கும், மற்றவங்க செய்தால் அநியாயம் இருக்கும் என்கிற ஒரு பார்வையே ஒரு விதமான பார்வை தானே. அந்த அளவுகோலே ஒரு வர்ணாசிரம அளவுகோல் தானே. நாங்க செய்தால் அது தேசத்திற்கானது, நீங்கள்லாம் செஞ்சா அது தேச விரோதத்திற்கானது என்பது மாதிரி. ஸோ இதுல வெளிப்படையா தெரிகிறது அந்த துணைவேந்தர் நியமனம், அந்த துணைவேந்தர் செயல்பாடு, அந்த துணைவேந்தருக்கு கிடைத்த அதிகார துஷ்பிரயோகம் அனைத்திற்கும் பின்னணி ஆளுநர் மாளிகை, ஆளுநர். இதை பல்கலைக்கழகத்துல தெளிவா சொல்றாங்க. பலரையும் நீங்க கேட்டீங்கன்னா இதற்கான ஒவ்வொரு துல்லியமான விஷயங்களையும் உங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. அவர் அரசியல் செய்கிறார், இதுல ஒரு மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்ட, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட, மக்கள் விரும்பி அமைக்கப்பட்ட ஒரு மாநில அரசை செயல்பட விடாமல் தடுத்து கவனத்தை திசை திருப்பி இது சரியில்லாத அரசு, செயல்பட இயலாத அரசு நிரூபிக்கக்கூடிய மாபெரும் கடமையும் பொறுப்பும் ஆளுநர் தனக்குண்டு என்று செயல்படுகிறார். அதற்கு துணையாக வெளியில அவர் லூஸ்தனமாக வச்சுக்கிற ஒரு ஆள் தான் அண்ணாமலை. இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் தான் பாஜகவின் செயல்பாடு தமிழ்நாடு.
இந்த பல்கலைக்கழகங்கள் அப்படின்ற விஷயம் வந்து எஜுகேஷனை தாண்டி அரசியல் ரீதியாகவும் போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து அது பாஜக ஆளாத மாநிலங்களாக இருக்கக்கூடிய மேற்கு வங்கமாக இருக்கட்டும், அது கேரளாவாக இருக்கட்டும், இப்படி எல்லா மாநிலங்கள்லையும் அந்த பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக ஜெகதீப் தன்கர் விஷயத்துல கூட வந்து மேற்கு வங்கத்தில் பிரச்சனையாச்சு, இங்கே ஆரிஃப் கான் விஷயத்துலையும் இங்கே கேரளாவில் பிரச்சனையாச்சு. இப்போ RN Ravi அவர்கள் இந்த பல்கலைக்கழகங்களை ஏன் பாஜக குறிவைக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது அரசியல் ரீதியாக அதுக்கு யார் அதிகாரம் என்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு இல்லையா?
ஒண்ணு அடிப்படையை ஒண்ணு சொல்லிடுவோம். பாரதிய ஜனதா கட்சி என்பது தனியான கட்சி அல்ல. திமுக மாதிரியோ கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரியோ ஒரு தனி கட்சி அல்ல. அது RSS என்கிற அமைப்பின் 1000 கைகளில் அது ஒரு அரசியல் தளம். இந்து முன்னணியும் அவங்க தான், VHP அவங்க தான், சேவாதளம் அவங்க தான். இப்படி ஆயிரக்கணக்கான பெயர்களில் அவங்க இயங்குவாங்க. அவங்க இயங்காத போது நீங்க அவங்கள தேடும், ராமர் சேனா, லக்ஷ்மண சேனா, அனுமன் சேனான்னு பல பெயர்களில் இயங்குவாங்க. அவங்களுக்கென ஒரு அரசியல் இருக்கிறது. அந்த அரசியல் எந்த சிந்தனை போக்கிலிருந்து வருகிறதுனா, கல்வி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதியினரின் பிறப்புரிமை, மற்றவர்களுக்கு அது கிடைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு அடிப்படை. இந்திய தேசிய விடுதலை இயக்கம் என்பது அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் சுதந்திரம் என்கிற அனைவருக்கும் ஆளுகிற உரிமை அல்லது ஆளுபவரை தெரிவு செய்யும் உரிமை என்கிற அடிப்படையில் ஏற்பட்ட ஒரு விடுதலை இயக்கம். அந்த விடுதலை இயக்கத்திற்கு பிறகு வந்தது குடியரசு. அந்த குடியரசின் சட்டங்களில் நமக்கு கிடைத்தது பல்கலைக்கழகங்கள். அப்போ இந்த இந்தியா என்கிற ஒரு தேசம் அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம் வரும் பொழுது ஆளுநர் என்பவரை ஒரு மரியாதை நிமித்தமாக ஒரு அதிகாரமாக வேந்தர், துணைவேந்தர், வேந்தர்னு வைக்கிறாங்க. ஆனா ஒட்டுமொத்த நிர்வாக பொறுப்பும் தெரிவு செய்யப்பட்ட மாநில அரசிடம்தான் இருக்கிறது. அந்த மாநில அரசுகள் பல்கலைக்கழகங்களை இந்திய அரசமைப்பு அறிவுக்கும் திறமைக்கும் தேச விடுதலை இயக்கத்திற்கும் மாநில உரிமைகளுக்கும் தகுதியாக வளர்த்திருந்தாங்கள் என்றால் RN Ravi போன்ற ஆட்களுடைய இந்த ஆட்டத்தை மாணவர்களை அடித்து விரட்டுவார்கள். நமக்கு என்ன நடந்ததுன்னா, இந்த நாட்டுல ஒரே ஒரு இயக்கம் மட்டும் தொடர்ந்து மாணவர் இயக்கமா இருக்கு, அது ABVP. உங்களுக்கு RSS உறுப்பினர் அப்படின்னு யாரையாவது தெரிஞ்சுக்கணும்னா வெளிப்படையா தெரிஞ்ச ஒரே ஒரு உறுப்பினர் ABVP உறுப்பினர் மட்டுமே. குழந்தையிலிருந்தே விஷமூட்டி வளர்க்கப்படுகிற நபர்கள் ABVP நபர்கள், மற்ற யாருமே அதுக்கு இணையானவர்கள் அல்ல. ABVPயில பயிர்கள் தான் ஹார்ட்கோர் RSS. அந்த ABVP மட்டும் பல்கலைக்கழகங்களில் செயல்படும். ஆனால் வேறு எந்த இயக்கத்தின் செயல்பாடும் வெளிப்படையாக வரும்பொழுது அது தடை செய்யப்படும். அது ASF ஆகட்டும், SFI ஆகட்டும், திமுக மாணவர் அணி ஆகட்டும், அனைத்து இந்திய அண்ணா திமுக மாணவர் ஆகட்டும், A to Z கட்சி வச்சிருக்கிற மாணவர் அணி ஆகட்டும், செயல்படவே மாட்டார்கள். இவங்க எல்லாமே வெளி உலகத்துல தலைவருக்கு வாழ்த்துப்பா பாடுவதற்கு ஒரு பொறுப்புள்ள ஒரு நபர் இருப்பாங்க. ஆனா பல்கலைக்கழகத்தில் செயல்பாடு இருக்காது.
ஆனா பல்கலைக்கழக செயல்பாடு உள்ள ஒரே இயக்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஏபிவிபி. வெளியில் தெரிந்தும் தெரியாமலும். இதெல்லாம் நீங்க ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா மதுரை சட்டக்கல்லூரி தொடக்கம் பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். இன்றைக்கு இருக்கிற எல் முருகன் எங்க இருந்தாரு, எப்படி வந்தாரு, இது எல்லாமே மாணவர்களை போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். என்ன தவறு நடந்துட்டதுன்னா, மீண்டும் மாணவர்களால் வளர்ந்த, வளர்க்கப்பட்ட, உயிர்ப்பிக்கப்பட்ட ஒரு இயக்கமான திராவிட இயக்கம் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் மாணவர்களிடம் அரசியலை இல்லாமல் செய்துவிட்டது. அதனால்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் பேசி RN ரவியோட செயல்பாடு எந்த அளவு ஜனநாயக விரோதம், எந்த அளவு தனக்குத்தானே விரோதம், தனக்கு கீழ் இயங்கக்கூடிய ஒரு காவல்துறை ஒருவரை தவறானவர் என்று சிறைக்கு அனுப்ப வேண்டிய நேரத்தில் இவர் போய் கை குலுக்குகிறார்கள் என்றால் அது அந்த நிர்வாகத்தையே அவர் காலி செய்கிறார் என்று அர்த்தம்.
நேற்று RN ரவியினுடைய ஜனநாயக விரோத போக கண்டித்து அங்க திமுக மாணவர் அணி, மற்ற மாணவர் அணியினர், திமுக தரப்புல இருந்து மற்ற எல்லாருமே போய் போராட்டம் நடத்தியிருக்காங்க இல்லையா? இப்போ அவர்கள் மீதும் அரசு தரப்புல இருந்து 178 பேர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் நம்ம பார்க்கிறோம்ல.
இப்ப என்னன்னா வரவேற்கத்தக்கது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் வளருவதற்கு, அதாவது ஃப்ரம் உள்ளிருந்து வர்றது. இப்ப ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியில எந்த கட்சியாவது உள்ள போறாங்களா? ஆனா மாணவர்களை எவ்வளவு ரெசிஸ்டன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை நம் பல்கலைக்கழகங்கள்ல வரணும். 18 வயதிற்கு மேல் இந்த நாட்டின் முதல்வரை, பிரதமரை, எம்எல்ஏவை, எம்பியை தெரிவு செய்யக்கூடிய ஒரு மாணவன் தன் பல்கலைக்கழகத்தில் தனது நிர்வாகத்தை என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ளுகிற அளவுக்கு அரசியல் கட்சிகள் தங்கள் மாணவர் இயக்கங்களை வளர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. அரசியல் கட்சிகள் மாணவர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டும். அரசியல் கட்சிக்கு கொடி தூக்குறவங்களா மாத்த நான் சொல்லல. அரசியல்னா என்ன? இப்போ காலம் போக போக இந்தியாவினுடைய வயசு கூடிட்டு போகுது. சுதந்திர இந்தியா இப்ப 75, இன்னொரு 25 வருஷம் போனா 100 வருஷம் ஆகும். அன்னைக்கு இருக்கக்கூடிய 10 வயசு மாணவன் 20 வயசு மாணவனுக்கு 100 ஆண்டு வரலாறு தெரியணும்னா அது அரசியலில் இயங்கக்கூடிய சக்திகள் அரசியல் மயப்படுத்துவதில் தான் இருக்கு. நான் வந்து அங்க அடிதடிக்காக அரசியலை சொல்ல வரல, புரிதலுக்காக. இடதுசாரி அரசியல்னா இப்படி சிந்திக்கும், வலதுசாரி அரசியல் என்றால் இப்படி சிந்திக்கும், சென்ட்ரிஸ்ட் பார்ட்டினா இப்படி சிந்திக்கும், அவ்வளவுதான். இவைகள் கருத்தாழமிக்க கருத்து பரிமாற்றங்களுடைய அரசியல் போக்குகளாக பல்கலைக்கழகங்களில் கல்வி நிலையங்களில் இருக்க வேண்டும்னு நான் கேட்கிறேன். ஆனால் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் மாணவர் அணி வச்சுப்பாங்க, ஆனா மாணவர்களுக்கு அரசியல் சொல்லித்தர மாட்டாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஆனால் RSS மட்டும் ஏபிவிபியை 5 வயசுல ஷாக்காவுக்கு கூட்டு போற டைம்ல இருந்து அரசியல் மயப்படுத்துறாங்க.
அப்போ நீங்க எப்படி வெல்வீங்க? இன்னைக்கு RSS RSS கூவுறீங்க, எவ்வளவுதான் உங்களுக்கு ஓட்டு போடட்டும், ஆனா ஏபிவிபியை வெல்ல முடியலையே. அவங்க ஒரு இடத்துல தட்டக்கூடிய தவறான ஒரு செய்திக்கு நம்மால பதில் சொல்ல முடியலையே. வாட்ஸ்அப் குரூப்ல நம்மை சார்ந்தவர்களே நமக்கு அதை அனுப்புறாங்களே, விஷயம் புரியாம. மக்காலே கல்வி தவறு அப்படின்னு ஒரு இமெயிலும் வாட்ஸ்அப்பும் எத்தனை வந்தது. கொடுமை என்னன்னா, அந்த மக்காலே கல்வியில தான் இங்க இருக்கிற அந்த செய்தியை அனுப்புன ஆட்களுடைய தாத்தா கூட உயர் நீதிமன்ற நீதிபதியும் உச்ச நீதிமன்ற நீதிபதியுமா மாறினாங்க. வேத கல்வியில இருந்து யாரும் வரல. இன்னைக்கு நீதிபதிகள் வரலாறு எடுத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க தான் தலைமுறை தலைமுறையா நீதிபதியா இருந்திருக்காங்க. அவங்க படிச்ச படிப்பு அது மக்காலே கல்விதான். அப்ப இதையெல்லாம் நம்மால எழுத முடியல, பேச முடியல. ஆனா எனக்கு வரும்பொழுதே நான் சிந்திக்க முடியுது. ஆனால் என்னை போன்ற என் வகுப்புல படித்த இன்னொரு மாணவரால் அதை சிந்திக்க முடியல. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க மட்டும் எப்படி சார் வேற மாதிரி சிந்திக்கிறீங்கன்னு. அப்படி கிடையாது. அப்போ ஒரு பார்வை, சிந்தனைக்கான ஒரு பார்வையை எனக்கு கிடைச்சிருக்கு காலங்காலமா. அப்படிப்பட்ட அந்த அறிவும் கல்வியும் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் மாணவர்களுக்கு கொடுப்பதிலிருந்து விலகி இருக்கிறார்கள். கடந்த 30 ஆண்டுகளாக கல்வி நிறுவனங்களில் மாணவர்களை அரசியல் மயப்படுத்துவதில் இடதுசாரி மற்றும் சென்ட்ரிஸ்ட் பார்ட்டிஸ் டோட்டலி ஃபெயில்டு. ஆனா வலதுசாரி தொடர்ந்து செய்யறாங்க. அதுதான் இன்னைக்கு அவங்க வெற்றியா அமையுது.
இல்லை, இந்த துணைவேந்தர் ஜெகநாதன் விவகாரத்தில் கூட்டாளிகளாக கருதப்படுகிற இன்னும் 3 நபர்கள் அவர்கள் வந்து தலைமறைவாக இருக்காங்க. இப்போ அண்ணாமலை சொல்வது போல, இப்போ அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, அவங்க வந்து கிளீன் சிட், அவங்க வந்து அது சட்ட முறைப்படி தான் அந்த பியூட்டர் என்கிற ஃபவுண்டேஷன் தொடங்கப்பட்டிருக்கு, அது வந்து எந்தவித மறைமுக விஷயமும் அதில் இல்லை அப்படின்னு சொல்றாருல. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த 3 பேர் ஏன் தலைமறைவாகணும்ன்ற கேள்வி எழுப்பப்படுது. போலீஸும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆளுநர் வந்து துணையா இருக்கிறதுனால போலீஸ்க்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலா இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இப்ப நான் அரசியல் செய்யல, பட் அண்ணாமலை மாதிரி அடால்தடி அரசியல் பண்ணா ஒரே வார்த்தையில சொல்லுவோம், அவங்க 3 பேரும் ஆளுநர் மாளிகையில தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட மாதிரி அரசியலை தான் இன்னைக்கு ஊடகங்களும் விரும்புது. விஷயம் என்னன்னா, இதுல 2 விஷயங்களை நான் கவனிக்கிறேங்க. என்கிட்ட சில தனிப்பட்ட தகவல்களும் இருக்கு, ஆனா அதை நான் சொல்ல விரும்பல. லோயர் ஜுடிஷியரியில படுபயங்கரமாக மத்திய அரசின் தாக்கம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல. உதாரணமா இன்னைக்கு அமலாக்கத்துறையில லஞ்சம் வாங்கிய அதிகாரியை கஸ்டடி பெட்டிஷன் கேட்டா ஒரு மேஜிஸ்ட்ரேட் தள்ளுபடி பண்றாங்க திண்டுக்கல்ல. SC/ST act உள்ள ஒரு பிரிவுல ஒரு வழக்குல ரிமாண்ட் வரும்பொழுது தனக்கு அதிகாரமே இல்லை ஒரு ஜாமீனை விசாரிக்கக்கூடிய அளவு விடுமுறை நீதிமன்ற பொறுப்பு நீதிபதியே விடுதலை கொடுக்கிறார். இவைகளெல்லாம் என்னுடைய பார்வைக்கு என்னாலேயே கற்பனை பண்ண முடியல.
இந்த லோயர் ஜுடிஷியரி இது எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னே எனக்கு தெரிய வரல. ஆனால் இதற்கு சில காரணங்களை அந்த ஊர் வழக்கறிஞர்கள் சொல்றாங்க, அங்க சிலர் சொல்றாங்க. இவைகளை எனக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. நான் எடுத்தெறிஞ்ச மாதிரி இப்படிப்பட்ட ஊடகத்துல சொல்ல முடியாது. நான் அதை லீகலா கொண்டு வந்து ஜுடிஷியலா கொண்டு வந்துட்ட பிறகுதான் நான் வெளியில சொல்ல முடியும். ஆனால் சில தவறுகள் நடப்பது கண்கூடாக அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுது. இப்போ இவைகளை அதாவது காலம் காலமாக என்ன நடந்துச்சுங்கன்னா பாலாஜி, நீதித்துறையை பற்றிய விமர்சனத்தை யாருமே பேசுறது இல்லை. அதை வந்து இந்த ஹோலி கவுன்னு சொல்ற மாதிரி அது ஒரு புனித பசுவாக ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனா என்ன தவறுனா, நீதித்துறையில உள்ளது நீங்களும் நானும் தான். நீதித்துறைக்கு போகக்கூடிய ஒரு தரப்பாளர் நீங்களும் நானும் தான், வழக்கறிஞரும் நீங்களும் நானும் தான்.
விசாரணை இருக்கிற போதுதான் விமர்சனம் பண்ணக்கூடாது, ஆனால் தீர்ப்பு கொடுத்துட்டு நம்ம விசாரணை பண்ணலாம் அப்படின்ற ஒரு கருத்தாக்கம் தானே இருக்கு.
நிர்வாக நடைமுறையை கட்டாயம் விமர்சிக்கலாமே. இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர், அவருக்கு சில நீதிமன்றங்கள் விடுதலை வழங்குகின்றன. அதில் ஒரு நீதிமன்றத்தில் அவர் ஜாமீன் கொடுக்க வர்றார். ஆனால் நீதிமன்ற நேரத்தை கடந்து வர்றார். அப்போ அந்த நடுவர் நீதிமன்றம் நேரம் கடந்து விட்டது, நாளை காலையில வாங்கன்னு சொல்லிடுறாரு. மற்ற கடமைகளை முடிச்சிடுறாரு. ஏன்னா கையெழுத்து போட வேண்டியிருக்கும், பல வேலைகள் இருக்கும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க். ஆனால் அந்த நடுவருக்கு அந்த மாலை 1 மணி நேரத்திற்கு பிறகு ஒரு அழுத்தம் வருது. 6:30 மேல அந்த நபருடைய ஜாமீன்தாரர்களை ஏற்று விடுதலை பத்திரத்துல கையெழுத்து பாண்ட்ல கையெழுத்து போட்டார் அப்படின்னு ஒரு தகவல் நமக்கு ஆதாரப்பூர்வமா வருது. ஆனால் அந்த அழுத்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அழுத்தம் மாவட்ட அளவிலோ அல்லது ஹைகோர்ட் அளவிலோ உள்ள ஒரு நீதிபதி கிட்ட இருந்து அந்த நீதிபதிக்கு இமெயில் வந்ததுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம எல்லாம் இமெயில் ஹேக் பண்ண போறது இல்லை, நம்ம கிட்ட உளவுத்துறை கிடையாது. ஆனால் what ever it is, சட்டத்திற்கு புறம்பாக ஒரு அழுத்தத்தை பாரதிய ஜனதா கட்சி பிரமுகருக்கு சாதகமாக கீழமை நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய அளவு பாரதிய ஜனதா கட்சியின் தாக்கம் இன்னைக்கு நீதித்துறையில தமிழ்நாட்டுல இருக்கு. இது வழக்கறிஞர்களுக்கு தெரியுது. இது வழக்கறிஞர்களுக்கு தெரியுது. அப்ப என்ன நடக்குது இதுல? அதிகாரத்தன்மையில யோ இந்த சைடு தான் காத்தடிக்குதான்னு சொன்ன உடனே மாறக்கூடிய நபர்கள் அந்த பக்கம் ஜம்ப் ஆறாங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது, அதிகாரத்தின் பக்கம் இருந்தா லாபம். சோ இது நான் வெளிப்படையா பாக்குறது சேலம் நீதிமன்றத்தில் நடந்தது மிகப்பெரிய சட்ட ரீதியான மீறல். ஜெகநாதன், துணைவேந்தர் ஜெகநாதனுடைய ரிமாண்ட் எடுக்காம ஜாமீன் கொடுத்தது என்பது அப்பட்டமான எக்ஸஸ், ஒரு நீதிபதியுடைய அதிகார எக்ஸஸ். இப்போ நமக்கு திண்டுக்கல் நீதிமன்றத்தினுடைய நியாயம் தெரியாது, அவர் ஏன் வந்து கஸ்டடி இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா நான் அதுல என்ன சொல்ல வரேன், நீங்க எடுக்காட்டி என்ன, இப்பதான் அமலாக்கத்துறையை எனி டைம் கஸ்டடி எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
விடுதலை வெளில போனா கூட கூட்டு வந்து கஸ்டடி எடுக்கலாம்னு இருக்கு. அப்போ அது ஒரு பிரச்சனை இல்லை. தமிழ்நாடு போலீஸுக்கு என்ன கேட்டாங்கன்னா அதுக்கான ஃபுல் ஐடியா கொடுப்பேன். Don't worry, appeal கோர்ட்ல போய் எடுங்க, அவங்களுக்கு ஜாமீனே கொடுத்துட்டு ஓடுனா கூட நீங்க கஸ்டடி எடுக்கலாம்னு அமலாக்கத்துறையே பல தீர்ப்புகளை வாங்கி வச்சிருக்கு. அதை நம்ம அமலாக்கத்துறைக்கே கொடுப்போம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஆபத்து என்பது எல்லா தரப்புலையும் தமிழ்நாட்டில் இருக்கு. இதை மேலோட்டமாக சிலர் வந்து சமூக வலைதளங்கள்ல இங்க மலராது மலராதுன்னு சொல்லிட்டு மல்லாக்கப்படுத்திட்டு இருக்காங்க. அது தவறு. ஆபத்து என்பது எந்த அளவு கதவை தட்டுகிறது என்றால், வடக்கு குஜராத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் காலையில் மாணவர்கள் வருகை பதிவேட்டை எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ராமு ஜெய் ஸ்ரீராம், சோமு ஜெய் ஸ்ரீராம்னு அட்டண்டன்ஸ் எடுக்கிறாங்க. இப்ப அந்த அளவிற்கு ஒரு மக்களை, ஒரு மாணவர்களை, குழந்தைகளை தவறான வழியில் கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு மாறி இருக்கிற ஒரு சமூகத்துலதான் ஆளுநர் ரவி ஜெகநாதன் கிட்ட போய் யாம் இருக்க பயமேன்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இந்த ஆபத்தை நாம் உணர வேண்டும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.